ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. நான் வாழைப்பழத்தை திருடவில்லை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் வழங்கிய உபதேச கதை. ஒரு முறை செல்வந்தர் ஒருவர் ஒரு கோயிலை கட்டினார். அவரிடம் செல்வத்திற்கு குறைபாடில்லை என்பதால் கோயிலுக்கு வருபவர்களிடமிருந்து மதிப்பு மரியாதையை பெறுவதற்காக ஆடம்பரமான விக்கிரக வழிபாட்டிற்கும் பிரசாத விநியோகத்திற்கும் ஏற்பாடு செய்தார். அவர் அக்கோயிலில் பூஜாரி ஒருவரை நியமித்தார். ஒருமுறை அவர் உயர்தர வாழைப்பழங்களை பூஜாரியிடம் கொடுத்து கூறினார், பூஜாரியே, இவற்றை விக்கிரகத்திற்கு நைவேத்தியம் செய்து எல்லா பழங்களையும் எனது அறைக்கு அனுப்பி வைக்கவும். எனது நண்பர்கள் சிலர் இன்று வருகின்றனர். இந்த பழங்கள் அனைத்தும் அவர்களுக்கே. இவ்வாறு கூறிய செல்வந்தர் அங்கிருந்து சென்றார். பின்னர் அவரின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. பழங்கள் உண்மையிலேயே நைவேத்தியம் செய்யப்படுகிறதா என்பதை பரிசோதிக்க ஆவலாக உள்ளேன். செல்வந்தர் பூஜை அறையை நெருங்கிய போது கதவு உள்ளே தாளிடப்பட்டிருந்தது. செல்வந்தர் நினைக்கின்றார், அட கடவுளே, இந்த பூஜாரி வாழைப்பழங்களை நைவேத்தியம் செய்வது போல நடித்து சில பழங்களை தானே சாப்பிடுகிறார். பூஜை அறைக்குள் உள்ள பூஜாரியின் நிலைமை. பூஜாரி நினைக்கின்றார், எனது வாழ்வில் இது போன்ற ருசியான வாழைப்பழத்தை சாப்பிட எப்போது வாய்ப்பு கிடைக்கும்? கண்ணுக்கு எதிரில் இருக்கும் இந்த வாய்ப்பை ஏன் தவறவிட வேண்டும்? செல்வந்தர் பழங்களை துல்லியமாக கணக்கிட்டிருக்க வாய்ப்பில்லை. ஆகையால் நான் சிலவற்றை எடுத்துக்கொண்டால் அவரால் கண்டுபிடிக்க முடியாது. இவ்வாறு நினைத்து கொண்டு பூஜாரி வாழைப்பழத்தை உண்ணும் போது அங்கே செல்வந்தரின் குரல் கேட்டது. யாரது பூஜை அறையில்? ஒரு திருடனின் மனம் எப்போதும் பதற்றத்தில் இருப்பதை போல செல்வந்தரின் குரலை கேட்டு பூஜாரி பீதி அடைந்தார். நான் பழத்தை திருடவில்லை, நான் பழத்தை திருடவில்லை என்று பூஜாரி தயக்கமான குரலில் பதட்டத்தோடு நடுங்கிய குரலில் இவ்வாறு கூறினார். பூஜாரியின் உளறலையும் பிதற்றலான பதிலையும் கேட்ட செல்வந்தர் அவர் வாழைப்பழத்தை உண்கிறார் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார். கருத்து: பகவானுக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதாக பாசாங்கு செய்து கொண்டு மனதில் வேறு நோக்கங்களை வளர்ப்பவர்கள் உண்மையான சாதுக்கள் மற்றும் வைஷ்ணவர்களின் முன்னிலையில் தவறாக அம்பலப்படுத்தப்படுவர். தனது சொந்த செயல்களை அபரிமிதமாக புகழ்ந்து பேசுவோர் அல்லது தனது நற்குண சாயலை நிரூபிப்பதற்காக பிறரை தூற்றுவோரின் மனதில் வேறு நோக்கங்கள் உள்ளன என்பதை நாம் கச்சிதமாக யூகிக்கலாம். அவதூறு பேசுவோர் ஒன்று கூடி ஓர் உண்மையான சாதுவை விமர்சிக்கும் போது சுயநல நோக்கம் கொண்ட மனிதர்கள் பலர் தன்னை தூற்றினாலும் அந்த சாது ஒருபோதும் தன்னிலையை நிரூபிக்க முயற்சிக்க மாட்டார். உண்மையான வைஷ்ணவர் தனக்கு ஏற்பட்ட எந்தவித விமர்சனத்தையும் எதிர்க்க மாட்டார். ஆனால் பிற வைஷ்ணவர் அல்லது ஆன்மீக குருவின் மீதான விமர்சனத்தை ஒருபோதும் பொறுக்க மாட்டார். தன் மீதான விமர்சனத்தை எதிர்த்து தன்னை நிரூபிக்க முயல்பவர் உண்மையில் தவறு புரிந்தவராகவே இருப்பார் அல்லது சமுதாயத்தில் பெயர் புகழை அடைய விரும்புபவராக இருப்பார். நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.